ஹாய் ஹலோ மக்களே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நமக்காமத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட்டாக இருக்க சிவா டெக்ஸ்டைல்ஸோட சூப்பரான ஆடி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸான சாரிலாம் வெறும் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு நூற்றி இருபத்தொம்பது ரூபாயிலிருந்து காட்டன் சாரீஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க ஸோ உங்களுக்கு அப்போ வந்து ஒன் லேக் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க சூப்பர் சூப்பரான ஸேரீ ஸோ நீங்கள் ஆடிக்கு போய் எடுத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வந்து பிடுங்கிட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்ருக்காங்க நானும் ஒரு சில ஸாரீஸ் வந்து எடுக்கெடுக்க ஒரு பக்கத்தில் இருந்த அம்மா பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சது நான் எடுத்து வச்சதுன்னு எடுத்துகிட்டே இருந்தாங்க ஸோ தாராளமாக நீங்களே எடுத்துக்கோங்கம்மான்னு கொடுத்தாச்சு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே மற்றவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சிவா டெக்ஸ்டைலில் விசிட் பண்ணுங்கள் சூப்பர் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸுங்க பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன் அவைலபிள் வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான சாரிங்க மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் റെ ी दोम दानीं दनरीम म्म दनता दीव दानीम धिीम दोम दनता दीम दान ओदनी दानि दनादि ताना ओदनी ददानि दनादिर दान दानी अनता रिम धोम दानी दानीम ोम दनता दीव दानी 一个。Okay, go, go, go. Rana Re no. Dim dum dana ta dim dana na dim dum dana ta dim dana dim dum dana dim dum dana ta dim dana na Da dani ta dani ta na dritana na Da dani ta dani ta ரிகமமமமரிகமமபனனிசரிநரிநரிநசரிநனிசரிநரிசரிநரிநசரிநனிசரிகமமமரிகமமரிசரிம்டும்தட림டும்தட림டும்தட림டும்தட ra na ra na r na r na, r -na. म्

റെ